ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டாலியா செடியை பற்றி பார்த்துடலாமா? நிறைய நாள் ஆச்சு லாங் வீடியோக்குள்ளே வந்து. இன்றைக்கி ஒரு சின்னதாக ஒரு லாங் வீடியோ தான். கமெண்டில் ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க, லா டாலியா செடியை எதில் வச்சுருக்கீங்க, அதை எனக்கு கொஞ்சம் காமிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கான இது இந்த வீடியோ தான், லாங் வீடியோ. ஏன்னா ஷார்ட்ஸில் சொன்னால் கொஞ்சம் கடகடான்னு போக வேண்டியது வரும், இது கொஞ்சம் நிதானமாக சொல்லி காமிக்கலாம்ல, அதனால் லாங் வீடியோக்குள்ளே வந்துட்டேன். எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பார்த்தீங்களா? இதுக்கு முன்னாடி மொட்டு மொட்டாக வரக்கூடியதெல்லாம் நான் ஷார்ட்ஸில் சின்ன சின்ன கிளிப்பாக நான் காமிச்சிருப்பேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ பெருசாக பூத்து நிற்குதுன்ட்டு. பார்க்குறதுக்கு எனக்கு அவ்வளோ கண்கொள்ளா காட்சி மாதிரி இருக்குது. இதெல்லாம் நம்ம மாடி தோட்டத்தில் தோட்டத்துலையா பூக்குது அப்படி அப்படிங்கிற மாதிரி இருக்கும் எனக்கு சில சமயம் எல்லாம். ஃபஸ்ட்டெல்லாம் ஒரு பூ ரெண்டு பூ தான் ஃப்ரெண்ட்ஸ் பூத்துட்டு இருந்து. இப்போ பாருங்கள், ஒரு கொத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு மொட்டு அஞ்சு மொட்டு வச்சு அதில் ஒரு பூ தான் பெரிய பூவாக பூத்துருக்கு. சைட்லெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விரிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி இதை மாதிரி பூத்துச்சு. ஆனால் நல்லா விரியலை, அதுக்கு விரிஞ்சு வரக்கூடிய இடம் கிடைக்காம அப்படியே சுருங்கி போன மாதிரி ஆயிடுச்சு. இது ஃபுல்லாக எல்லாம் விரியும்னு நினைக்கிறேன். நான் நினச்சது மஞ்சள் கலரில் தான் பூ பூக்கும்னு நினச்சேன். ஆனால் விரிஞ்சதெல்லாம் மஞ்சையும் இந்த ஆரஞ்சையும் ரெண்டும் சேர்ந்து மிக்ஸ் ஆன கலர். ஆனால் இதுவும் நல்ல கலராக தான் இருக்குது. ஆனால் ஒரு மஞ்சள் கலர் இருந்து இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயே நான் ஒரு பெரிய பூக்க முன்னாடி நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்த வீடியோ இருந்துச்சு, ஃபோட்டோ இருந்துச்சு. ஆனால் அந்த மஞ்சள் கலர் டாலியா என்னாச்சுன்னு எனக்கே தெரியல. கவனிக்காமல் விட்டுட்டேனா, இல்லைன்னா கிழங்கு இருக்கும் முளைச்சி வரும்னு சொல்லிக்கிட்டு அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தனால அது போயிருச்சா ஒன்றுமே புரியல. பார்க்கலாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது இது ஆன்லைனில் வாங்கினதான் ஃப்ரெண்ட்ஸ். நாலு வாங்கினோம் நாங்கள் ஆன்லைனில், கேரளாவிலேருந்து தான் வாங்கினது. நாலு செடியாக வாங்கினோம். ஆனால் செடி கொஞ்சம் பெரிய செடியாக வாங்கினோம். இதுக்கு முன்னாடி நான் ஷார்ட்ஸில் நேற்றுக்கு தான் நேற்றுக்கு ஏதோ போட்டிருந்தேன், சின்னதாக வாங்கினது. பாட்டை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கமெண்டில் கேட்டிங்கல்ல, அந்த ஃப்ரெண்டுக்கா ஃப்ரெண்டுக்கான பதில் தான். பாட்டை கிளியராக காமிச்சிட்டேன். இந்த பாட்டு எங்கேருந்து வாங்கினேன்னா, எங்கள் கடை பக்கத்தில் ஒரு மெக்கானிக் கடை இருக்குது. அதாவது இந்த பைக் கலர் மெக்கானிக் பண்ணக்கூடிய ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் ஆயில் வாங்குகிற டப்பா இது. ஆயில் இவங்க அதில் பெரிய பெருசாக டப்பாவில் ஆயில் வாங்கிட்டு அது காலி ஆனதுக்கப்புறம் சைடில் ஒதுக்கி போடுவாங்க. அவங்க விற்பாங்களோ என்னதான் தெரியல. ஆனால் நாங்கள் போய் கேட்டப்போ எங்களுக்கு ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு வந்து என் வீட்டுக்காரர் அதை ரெண்டாக கட் பண்ணிட்டாரு. கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதை ரெண்டாக கட் பண்ணி அதில் தான் அந்த டாலியா கிழங்க அந்த செடியை நட்டு வச்சது. இன்னொரு பாதியில் மஞ்சள் கலரும் ஒரு ரெட் கலரும் நட்டு வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த செடி எங்கன்னா இருக்குது இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். நானும் இருக்குது இருக்குதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இதுவரை அதை பூவை காணோம். இன்னொரு பாட்டில் வச்சுருந்தது ரெண்டு, அதில் ஒன்று அழுகி போயிடுச்சு. மொத்தம் ஆறு கலர் வாங்கினோம். நாலு கலர்னு சொல்லியிருப்பேன், ஆனால் மொத்தம் ஆறு வந்துச்சு. ஆறில் ஒன்று பட்டு போயிருச்சு, ஒன்றில் அப்படி மொட்டு வரக்கூடிய டைம் திரும்பவும் அதுவும் அழுகி போயிருச்சு. நாலு தான் கிடச்சிச்சு. அந்த நாலில் இந்த ஆரஞ்சு ஒன்று, இந்த ஆரஞ்சு எல்லோவும் மிக்ஸ் ஆன கலர் ஒன்று, கத்திரிப்பூ கலர் ஒன்று, ஒரு ரெட்டு, ஒரு எல்லோ. அந்த ரெட்டும் எல்லோ தான் எங்கே போச்சுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிப்பூ கலரும் இந்த கலரும் தான் இப்போ கையில் இருக்குது.
அந்த ஆறையும் இதே மாதிரி பா டப்பாவில் கட் பண்ணி தான் வச்சது. ஆனால் இதே மாதிரி டப்பா மூடி இன்னொன்றில் இருக்கிறதுனால நான் இதுவும் அதுலேயும் எல்லோ கலர் இருக்கும்னு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் வரல. ஆனால் அந்த ஒரு பாட்லேயும் முளைச்சி வந்திருக்கு, பார்க்கலாம் அதில் எல்லோ பூ பூக்குதா அப்படின்ட்டு. அதோட மூடு சைடு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குதுன்ட்டு. இந்த டாலியா பாட்டுக்குள்ளே தான் நிறைய இந்த சின்ன சின்ன சாமந்தி கட்டிங் கொண்டு வந்து நட்டு ஊனி வச்சேன் பாருங்கள். அதில் ஒன்றோ ரெண்டோ தான் இருக்குது சாமந்தி கட்டிங். ஆனால் அதோட வேரை பா அதோட டாலியோட வேர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படியெல்லாம் போகுதுன்ட்டு. ஆனால் உள்ளுக்குள்ளே கிழங்கு வச்சுருக்கு. நான் இப்போ தொட்டு பார்த்தேன் பார்த்தீங்களா, அது கிழங்கு தான். நம்ம ஒரு கட்டிங் வச்சா அதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்குள்ளே ஒரு கிழங்கு வச்சிருது. அதுக்குள்ளே கொஞ்சம் பெருசான உடனே அது கிழங்கு லைட்டாக வைக்க தொடங்கிடுது. ஏன்னா நாங்கள் கிழங்குல வாங்கி வச்சு அதுலேருந்து நிறைய ஒரு கட்டிங்கெல்லாம் எடுத்து தனியாக வச்சு அதுலேயும் அந்த கட்டிங்லேருந்தே கிழங்கு வருது. நம்ம கட்டிங் வச்சு அது முளைச்சி வரக்கூடிய டைமே கிழங்கு வருது. எவ்வளோ அழகாக நீளமாக போய் பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ஒரு கம்பும் கட்டி விட்டுருக்காங்க. பண்ணுறது என் வீட்டுக்காரர் தான், நான் இல்லை பண்ணது. மொத்தம் இந்த பாட்டுக்குள்ளே ரெண்டு செடி நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு செடியில் ரெண்டு கிளையாக போய் தான் இந்த பெரிய பூ பூத்து நிற்கிறது. இப்போ பார்க்குறது இது வந்து ஒரு ஒரு செடி. அதில் இப்போ தான் மொட்டை எடுத்துக்கிட்டு வருது. ஆனால் அந்த அளவுக்குள்ளே பெரிய மொட்டா இல்லை, ஆனால் மினிமமான பொட்டு மொட்டை எடுத்துருக்குது. எல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கக்கூடிய டைம் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இதெல்லாம் நான் வெளிநாட்டில் பூக்கு பூக்கக்கூடிய டைம் தான் பார்த்துருக்கேன். பூக்கக்கூடிய டைம் தான் வெளிநாட்டில் பூத்து வீடியோவெல்லாம் போடுவாங்கல்ல, அதை தான் பார்த்துருக்கேன். இப்போ நிஜமாக நம்ம மாடி தோட்டத்தில் பூத்து நிற்கிறத பார்த்தா வெளிநாட்டில் பூத்திருக்க பூ நம்ம மாடி தோட்டத்துலேயே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூ ஒரு கைக்குள்ளே இருக்குது, அது ஒரு கைக்குள்ளே நிற்கவே மாட்டேங்குது. அந்த அளவுக்கு பெரிய பூவாக நிற்குது. எப்பவுமே நிற்கணும்னு ஆசை. ஆனால் இது கொஞ்ச நா கொஞ்ச நாள் விட்டு அது வாடிருமே. வாடி போனதுக்கப்புறம் அது அந்த பூவெல்லாம் கட் பண்ணி விட விட்டதுக்கப்புறம் அதுலேருந்து கொஞ்சம் சின்னதாக ஒரு திளியில் எடுக்கும். அந்த திளியில் கட் பண்ணி நம்ம வச்சா திரும்பவும் ஒரு செடிங்களை உருவாக்கி எடுத்துக்கலாம். நாங்கள் நான் ஆன்லைனில் வாங்கின செடி நான் நேற்றுக்கு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். அது எப்படி வளருதுங்கிறத நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிக்கிறேன். அது வளருதா, எவ்வளோ செடி எங்களுக்கு மிச்சம் கிடைக்குது. அதில் மொத்தம் பத்து செடி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பத்து செடியில் ஒன்று அழுகி போன மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஒம்பது தான் கணக்கு. அது எப்படி வருதுன்னு நான் காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.